ஆண்டவர் இரட்சகருமாக இயேசுவின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதம் 136:23 நான் வாசிக்கிறேன். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைவு கூர்ந்த ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும். நினைவு கூர்ந்த ஆண்டவரை நினைப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே நாம் துதிக்காமல் இருக்க முடியாது. தாவீதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரை வாசிப்போம் என்று சொன்னால் ஒவ்வொரு தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரமும் ஒரு அற்பமான ஒரு ஆரம்பம் தான் இருக்கும், அல்லது அற்பமாய் எண்ணப்பட்டவர்களாய் தான் இருந்திருக்கக்கூடும். மற்றவர்களாய் அலட்சியப்படுத்தப்பட்ட ஒரு பாதையில் தான் அவர்கள் கடந்து போயிருக்க முடியும். ஆனால் அவர்கள் ஒரு நாள் உயர்ந்த உன்னதமான இடத்துல தேவன் வைத்து அவர்களை பயன்படுத்தும் பொழுது தங்கள் வாழ்க்கை திரும்பி பார்த்து சொல்லுகிற காரியம் அதுதான், எதற்குமே உதவாத என்னை கர்த்தர் என்னை கண்டுபிடித்தாரே. தாவீதை குறித்து சொல்லுகிறார், கரவல் ஆடுகளின் பின்னாக போன அவனை நான் கண்டுபிடித்தேன். தாவீது அதைத்தான் சொல்லுகிறார், எதற்குமே உதவாத நான் எம்மாத்திரம், இவ்வளவு பெரிய வீடு, இவ்வளவு பெரிய ஆளுகை, இவ்வளவு பெரிய அரண்மனை, இவ்வளவு பெரிய வாழ்க்கை, என்னை தெரிந்து கொண்டீரேன்னு சொல்லி அவன் ஆச்சரியப்பட்ட ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவார். பவுல் எடுத்துக்கொள்ளுமானால், அகால பிறவியான நான், ஆண்டவர் எனக்கு தரிசனமானாரு, என்னை பிரித்தெடுத்தாரு, மீட்டெடுத்தார், பயன்படுத்துகிறார் சொல்ல முடியும்ல. இன்னைக்கு இதை கேட்க இந்த மாதத்துல 30ஆம் தேதிக்கு வந்துட்டோம். வேகமா காலங்கள் ஓடிட்டு இருக்குது. கொஞ்சம் இந்த வருடத்தை திரும்பி பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கையின் பகுதியை திரும்பி பார்ப்போம். எவ்வளவு காரியங்கள் கர்த்தர் நமக்கு உயர்த்தி இருக்கிறார். எவ்வளவு இடத்துல எல்லாம் நிந்தனையோடு அவமானத்தோடு போன இடங்கள்லாம் தூக்கி நிறுத்தி இருக்கிறாரு. ஒன்றுமில்லாம இருந்த நாட்கள் உண்டு. இன்னைக்கு குடும்பத்தை கொடுத்திருக்கிறாரு, பிள்ளைகளை கொடுத்திருக்கிறாரு, வீட்டை கொடுத்திருக்கிறாரு. ஒன்றுமில்லாமல் எல்லாவற்றையும் அவ்வளவுதான் முடிந்தது என்று சொல்லலாம், இதுவரை நடத்தி வருகிறாரே. நன்றி சொல்லலாம்ல. தாழ்வில் இருந்த என்னை கர்த்தர் நினைத்தருளினார், அடிமையை நினைத்தருளினான்னு சொல்லி சொன்னது போல இன்னைக்கு ஆண்டவர் நம்மை நினைத்து நம்மை நடத்தினதை நினைச்சு நன்றி செலுத்துவோம். அந்த மாத கடைசியில வந்துட்டோம். தாவீது சொன்னார், எளிமையும் சிறுமையுமானவர் கர்த்தரோ என் மேல் நினைவா இருக்கிறார். ஒரு சகோதரனுடைய சாட்சி, அவங்க அம்மா கஷ்டப்பட்டு அவனை படிக்க வைக்கிறாங்க. அவங்க ஒருவருடைய வருமானம் தான் அந்த வீட்டிற்கு. குறிப்பிட்ட ஒரு 8th standard முடித்து 9th standard அவன் ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி படிக்க போனோம். அப்ப என்ன பண்ண, பஸ் வசதி கிடையாது. எப்பமா தான் பஸ் வரும். ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துருச்சுது. உங்கள் வருமானம், குடும்பத்திற்கு வருமானம் சாப்பாட்டிற்கே சரியாக இருந்தது. மீதியான பணத்தை எடுப்பது கடினமான ஒன்று. சரி, பிள்ளை எப்படியா படிக்க வைக்கணுங்கிறது தாயுடைய விருப்பம். உடனே ஒரு சைக்கிள் தேடி இது பண்றாங்க. கடைசியில் அவங்க சொந்தக்காரங்கிட்டே ஒரு சைக்கிள் இருக்குது, அது பழைய சைக்கிள், அதை கொடுக்குறாங்க, விலைக்கு வாங்குறாங்க. எவ்வளவு சொன்னா 250 ரூபாய். 250 ரூபா மாசம் 50 ரூபா கொடுத்துடணுங்கிறதான் பேசி முடிச்சு சைக்கிள் வீட்டுக்கு வந்துருச்சுது. 50 ரூபா கொடுத்தாச்சு. அடுத்த மாசம் தோறும் 50 ரூபா கொடுக்கணும். இந்த பையனுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா அவனுக்கு சைக்கிளே யாரும் கொடுக்க மாட்டாங்க, யாரும் அந்த அளவுக்கு கொடுத்து உதவுனதும் கிடையாது. இவனுக்கு கொண்டு வந்ததும் அதை எடுத்து தொடச்சி நீட்டா அழுக்கெல்லாம் எடுத்து பாக்குறதுக்கு அழகாக்கிட்டான். சைக்கிளே இருப்பான், ஓட்டுவான், போவான், அது பண்ணிட்டு. இந்த ஸ்கூல் தொடங்கிக்கணும் ஒரு வாரம் இருக்குது. சரி, என்ன சந்தோஷமா இது பண்ணிட்டு இருந்தான். ஆனா ஒரு மாசம் முடிஞ்சிருச்சுது. ஏற்கனவே 50 ரூபா கொடுத்தாச்சு. அடுத்த மாசம் வந்ததுனால 50 ரூபா அந்த லீவு நாள்லயே சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டாங்க. 50 ரூபா கொடுக்கணும். என்ன ஆச்சு, அவங்களால கொடுக்க முடியல அந்த தாயால.
நடந்தது என்ன, நல்லா சைக்கிள் வச்சு இது பண்ணிட்டு இருக்கிறான். திடீர்னு அவங்க சொந்தக்காரங்க வந்து சைக்கிள் கொடுத்தவங்க அந்த 50 ரூபா கொடுக்கணும்ல, இல்லை நான் மெதுவாக கொடுக்குறேன், கொடுக்க முடியல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டாப்ல. இது அந்த பையனை அதிகமாக பாதிச்சிருச்சு, அந்த தாயை அதிகமாக பாதிச்சிருச்சு. நடந்தது என்ன தெரியுமா? அடுத்தல சைக்கிள் இல்லை, ஸ்கூல் போனோம், வேற வழி இல்லாமல் கொஞ்ச நாள் கஷ்டப்படுறான். போயிட்டு அங்கங்க எப்படியோ மாறி எடுத்து போயிட்டு திரும்பவும் ஒரு பழைய சைக்கிள் வாங்கி கொடுக்குறாங்க இன்னொருத்தட்ட. பையனுக்கு அதில் துடைக்கணும், அதை நீட்டாக வைக்கணுங்கிற இன்ட்ரெஸ்டே போச்சு. இந்த வீட்டு நிலைமையும் கஷ்டத்தையும் பார்க்குறான், இதையும் பார்க்குறான். ஆனால் போக ஆரம்பிச்சான். நாட்கள் போச்சுது. கர்த்தர் இதை பார்த்தாரு. கர்த்தர் இதை பார்த்து அந்த பையனை உயர்த்த ஆரம்பிச்சாரு. உயர்த்துனது சாதாரண லெவல் கிடையாது, வேற லெவலுக்கு கர்த்தர் கொண்டு போயிட்டாரு. சைக்கிளே இல்லாம வந்த சைக்கிளும் கையை விட்டு போய் அது எடுக்கப்பட்டு போனதை பார்த்து அதெல்லாம் ஆண்டவர் மறக்கல. அதற்கு மேன்மையான இடத்துல கொண்டு போய் வைத்து எவ்வளவோ பெரிய ஆளுகையை கொடுத்து வசதிகளை கொடுத்து நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப அந்த சகோதரன் சொன்ன காரியம் அதுதான், தாழ்மையில் என்னை நினைத்தாரு. இப்படிப்பட்ட ஒரு பாதை தான் என்னுடைய ஆரம்பம். ஆனா இன்னைக்கு என் ஆண்டவர் நடத்துகிற பாதை, வைத்திருக்கிற இடம் பெரிதான ஒன்று என்று சொல்லி அதை நினைச்சா கண்ணீரோடு ஆண்டவருக்கு நன்றி தான் சொல்ல முடியும் என்று சொன்னார். எத்தனை உண்மை! நாமும் அப்படித்தான் அநேக பாதையில கடந்து வந்திருக்கிறோம். அதை நினைக்கும் போது இன்னைக்கு உயர்வாகத்தான் ஆண்டவர் வைத்திருக்கிறார், வல்லமையாகத்தான் வைத்திருக்கிறார், மகிமையாகத்தான் வைத்திருக்கிறார், பலனாகத்தான் வைத்திருக்கிறார். ஏன் நன்றி சொல்லக்கூடாது? இப்ப சந்திக்கிற சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் சோர்ந்து போயிருந்தோமே. ஆண்டவர் நடத்தி வந்த பாதைக்கு நன்றி செலுத்துவோம். தாழ்மையில் நினைத்ததற்கு நன்றி செலுத்துவோம். இன்னும் உயர்வுகளை கொடுப்பாரு, வழிகளை திறப்பாரு, வல்லமைகளும் கொடுத்து பயன்படுத்துவார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் தாழ்வில் நினைத்தவரை நாங்கள் நினைத்து துதிக்கிறோம்ப்பா. எங்களை நினைவு கூர்ந்ததுனால தான் இன்னைக்கு நாங்கள் உயிரோடு இருக்கிறோம். நீங்க எங்களை நினைக்கலனா, கிருப பாராட்டலனா எப்பவுமோ நிர்மூலமாகி இருப்போம்ப்பா. எங்களை உயர்த்தி சத்துருக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி எங்கள் பாத்திரங்களை நிரம்பி வழிய செய்து கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். அதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை தைரியப்படுத்துங்க. கடந்து வந்த பாதை நடத்தி நன்றி சொல்லுகிற ஒரு நாளாக இருக்கட்டும், உம்மை உயர்த்துகிற ஒரு நாளாக இருக்கட்டும். எப்பொழுதும் தாழ்வில் எங்களை நினைத்த உம்மை நாங்கள் மறந்து விடாதபடி உம்மையே துதிக்க உதவி செய்யுங்க. செய்வதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தாழ்வில் நம்மை நினைத்து உயர்த்தின ஆண்டவரை நினைத்து இன்றைக்கு நன்றி செலுத்துவோம். இன்னும் நன்மைகளை கர்த்தர் கொடுப்பார். சிந்தனையோடு நாளை தொடரலாம். மீண்டுமா நாளை தினம் சந்திப்போம்.